S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் இயற்கை சூழ்ந்த வீடியோ பதிவுடன் அன்பான காலை வணக்கம். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்றத வீடியோவில் முழுவதுமாக கேட்டுட்டு இந்த மாட்டை கால் பண்ணி பேசி எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. நேற்றுக்கு நைட்டு கா அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல ஒரு வளமான உயரமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு நாட்டு கிராஸ் மாடாகவே இந்த மாட்டை எடுத்துக்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு அதிக கறவை திறனில் நல்ல ஒரு வளமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இது மாதிரியான மாடுகள் நல்ல கறவை திறனோடு கிடைக்கிறது ரொம்பவும் அரிதாக கிடைக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, ஒரு நாளைக்கு பதினோரு லிட்டர் வரையிலும் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. நல்ல ஒரு பால் மாடாகவும் சொல்கிறாருங்க. ஏன்னா ஒரு நாட்டு மாட்டுக்கான பால் என்ன கிடைக்குமோ அதை இந்த மாட்டுக்கிட்ட நாம் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே டயத்தில் நல்லா ஃபேட்டஸ்னஃபும் கிடைக்கும். மாடு ஒரு கிடாரி கன்று இருக்குது அப்படின்றது ஒரு பாசிட்டிவ்ங்க. ஒரு ஜெஸ்ஸி கிராஸ் மாடாகவே இந்த மாட்டை பார்த்துக்கலாம். நல்ல ஒரு வளமான மாடாக இருக்குது. இரண்டாம் ஈத்துக்கு நேற்றுக்கு நைட்டு கன்று இருக்குது. அழகான ஒரு கிடாரி கன்று. ஒரு நாளைக்கு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு லிட்டர் வரையிலும் கறவை கேரண்டியோடு எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. தாயும் கன்றும் சுழி சுத்தம், மடிக்கூச்சம் எல்லாம் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கோயிலுக்கு தானம் கொடுக்க, வீட்டு தேவைக்கு, பாலுக்கு எல்லாத்துக்குமே மிகச்சிறந்த மாடாக இருக்கும். பிடிச்சிருந்தா நண்பர் தினேஷ் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.